நீர்கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். காயன் என்ன பயணமோ?
சரி வரா வலிக்கிடுவோம்.
சரி வர ஆயிட்ட பயணத்துக்கு தயாராகிட்டார்.
மரமா
எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டுன்னு தான் தெரியல. என்ன இலங்கை ஃபுல்லாமே வந்து கரண்ட் இல்லையா? அங்கால கடற்கரை தான் இந்த பழமையான சர்ச். ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த வீடு வந்து விற்பனைக்காண்டி இருக்குது. உள்ள இந்த வீடு விற்பனைக்கு இருக்கணும். எங்களை பார்க்குற இல்லை. இரவு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். எந்த நாட்டுக்கு வலிக்கிட போகிறோம்ன்றதை வந்து நீங்கள். வணக்கம் எல்லாருக்கும். கொழும்புல வந்து இவ்வளவு நாள் தங்கியிருந்தாங்க. இருந்துட்டு இன்றைக்கு விடைபெற போகிற நாள். விடைபெறக்கு கொஞ்சம் டல்லாக தான் கவலையாக தான் இருக்குது. ஆனால் இங்கே நிற்கே டல்லாக இருந்தது என்ன செய்வப்பட்டு திருப்ப திருப்ப இந்த பிஸி லைஃப் என்னென்னு சொல்கிறது, ஒரே ஓட்டம் என்ற மாதிரி நம்மளுக்கு நம்மளோட ஊரா சரி. அப்போ ஆட்டோவில் வந்தபடியாக வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்து திரிய கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. சரியான டிராஃபிக். முதலெல்லாம் யோசிப்போம் கொழும்பு வந்தால் என்னென்னு ஓட போகிறோம்னா, நான் இப்போ எல்லாம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன மற்றது நண்பர்கிட்ட வீட்டை தான் தங்கினாங்க.
பழகிட்டுது.
எப்போ வந்தாலும் தாக்கலாம். நன்றி சரணுக்கு. சரண் வந்து சரண் விலாக்ஸ்ன்ற சேனல் வந்து செய்து கொண்டு வரான். முதலெல்லாம் போட மாட்டான். இப்போ நானே சொல்கிறேன், நான் வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் எடிட் பண்ணி போடுறான். அப்போ ஏதோ செய்யட்டும் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி சரண் Vlogs போய் பாருங்க. செய்து கொண்டு வரான் கொழும்புலேருந்து. என்ன ஐடியில் வேலை செய்கிறான். இவங்களோட லைஃபே வந்து வேறு. இப்போ நாங்கள் நித்திர கொள்கிற நேரம் முழிச்சிருப்பாங்க, நாங்கள் முழிச்சிருக்கிற நேரம் அவங்க நித்திர, இரவிரவா வேலை விடிய நித்திர.
நீங்க முடிச்சிருக்கிற நேரம் நாங்க நிக்கிறேன்.
அப்படிதான் வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. இப்படி வந்து கணக்கு பேர் வந்து இங்கே போய்கொண்டிருக்கு. என்ன
முக்காவாசி பேர்
முக்காவாசி அப்படிதான்.
முக்காவாசி பேர்ட்ட வாழ்க்கையே இப்படிதான்.
ஐடியில் முக்காவாசி பேர்
மற்றது இரவு நைட் லைஃப்ன்றது வந்து இரவு என்னென்ன ஒரு மணிக்கு போனாலும் அவ்வளோ பிஸியாக இருக்கும் ரோட் எல்லாமே வந்து. சரி, இன்றைக்கு நாங்கள் கொழும்புல இருந்து வந்து நேரடியாக யாழ்ப்பாணம் போகல. நாங்கள் வந்து நீர்கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். காயின் வர பேக்கை கொழுவி கொண்டிருக்கிறார்.
ஏன்னு சொல்ல இல்ல போனீங்கன்னா சொல்லுங்க.
அதான் ஏனென்று சொல்லல, ஏன் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், என்னத்துக்கு போகிறோம்ன்றதை அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்த்து கொண்டுங்க. இன்றைக்கு ஒரு பன்னெண்டு ஃபுல் வீடியோ பார்த்தா தான் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி ஆச்சா?
ஃபுல் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
ஆ பன்னெண்டு மணிக்கு வலிக்கிறோம். நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தான். அப்போ வேலைக்கு போயிடுவோம்னு நம்பிக்கை. சரி, நீ ஊருக்கு போ வேணாம். காயின் என்ன பயணமோ?
வலிக்கிடுவோம்.
ஆ சரி வர ஆயிட்ட
சரி வரா வலிக்கிடுவோம்.
பேக்கெல்லாம் கொழுகிட்டார். காயன் பயணத்துக்கு தயாராகிட்டார்.
மரமா
எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டுன்னு தான் தெரியல. ஏண்டா நாங்கள் ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீடு. இது ஒரு வீடு, மற்றது இது ஒரு வீடு, பின்னால் ஒரு வீடு இருக்குது, இது ஒரு வீடு இருக்குது. இப்படியே எல்லாருமே வந்து என்ன ஒரு காலனி மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் நான் ஆட்டோக்கள் எல்லாம் விட்டு கொஞ்சம் இடைஞ்செல்லாம் இப்படி விட்டு இப்படி எடுத்து அப்போ நின்று நாங்கள் நல்லா இருந்தது. அந்த நல்ல கூலாக இருந்தது இந்த கிளைமேட்டும். வெளிக்கிடுவோம், எல்லாம் எடுத்துட்டோம்ன்ற நம்பிக்கை இருக்குது. எடுத்து வச்சுட்டோம், வெளிக்கிடுவோம். சரண் பாய், அடுத்த முறை வருவோம், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக வருவோம்.
பாய்.
சரி கயன், பேக்கு எத்து எத்தனை நாளுக்கு லக்கேஜ் இருக்குது பின்னால்?
வித்தியாசமா.
போன இது
இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா சின்ன பேக் தான், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒக்கச்சக்க சாமான் இருக்குது. எட்டு சோடி உடுப்பு கிடக்கு, ஆனால் தெரியாது ட்ராவல் கூட அதுக்கு கூட இருக்குது. நல்ல இது பேக் பேக்கிங்கு நல்லா இருக்கும். சரி வலிக்கணும்.
இதே மாதிரி தான் இங்கேயும் ஒன்று, இங்கே ஒரு பிராண்ட் இருக்கு.
ஆ
அது என்ன பேர்? அந்த இல்லை, அது நான் ஒன்று வச்சுருக்கேன். ஐயோ, அது இந்த பேரை மறந்து போட்டேன்.
எங்களுக்கு ஸ்கூல் பேக் மட்டும்தான் தெரியும்.
ஸ்கூல் பேக் தான். இப்போ நான் நேற்று ஆஃபீஸுக்கு ட்ரிப் கொண்டு போனேன்.
ம்
அதுவும் அதே மாதிரி தான். பின்னால் ஒரு கம்பார்ட்மெண்ட், நடுவில் உடுப்பு வைக்கிறது, கடைசி கம்பார்ட்மெண்ட் லேப்டாப் வைக்கிறது, உடுப்பு வைக்கிறது சூட்கேஸ் மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி விடலாம்.
ம் சரி ம் சரி இப்போ அடுத்ததான் வந்து ஒரு நித்திர உள்ள போகிறார். ரெண்டா இரவு தான் மேலே நித்திர உள்ள போகிறார். பாய் வாயாட்டி விட்றா.
திரும்ப
ஆ வாய் வாய். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருசாக ரோட்டில் க்ரௌடும் இல்லை. அதோட கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்ததை வந்து சிக்னலும் இன்றைக்கு ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நாங்கள் வெள்ளவத்தையால் போய் கொண்டிருக்கிறோம். போகிறதுக்கு முன்னால் சாப்பிட்டு போக முடியும். இப்படியும் சாப்பிடல, இங்கே யாழில் சாப்பிட்டு போவோம்ண்டு இது வரைக்கும் வந்துருக்கிறோம். ஆ சம்பா பிரியர் சம்பா போடணும். வாழை இலை இலை சாப்பாடு. அப்பா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். மற்றது வேல் வந்து கடை முதல் வேறு இடத்துல வச்சிருந்தவன், அதனால இங்கே இருந்தது அப்புறம் அங்கால போயிட்டு. மக்களே ஆரம்பத்தில் தெரியாமல் சொல்லிட்டேன், ஞாயிறு சிக்னல் ஆஃப் பண்ணியிருக்கட்டு. இலங்கை ஃபுல்லாமே வந்து கரண்ட் இல்லையா. இப்போ கயன் சொல்லி தான் தெரியும் எனக்குமே வந்து. கொழு கொழும்புல மட்டும் எதோ இதான் கொழும்புல மட்டுமில்லை, இலங்கை ஃபுல்லாகவே வந்து ஹைவே போகுது. நாங்கள் அதுக்கு பக்கத்தால் போகிறோம். காருகளில் வந்திருந்தால் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் கட்டுநாயக்க ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். இது கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ நீர்கொழும்புக்கு போகிறதுக்கு வந்து ரெண்டு மூணு வழி இருக்குது. நாங்கள் வந்து கடற்கரை சைட்டால் தான் போகிறோம். இது இதுக்கு கொஞ்சம் தூரத்தில் என்னென்னு சொல்கிறது, ஒரு பத்து அடி தள்ளி கடற்கரை தானே, அது இந்த ஓரமாக தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து எங்களால் பெருசாக டிராஃபிக்குன்னு இருக்காது, அதனால் வேலைக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நல்ல காட்சிகளும் பார்த்து கொண்டு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னால் பார்த்தீங்கன்னா பொடி எங்களை நித்திர விடுறாங்க. எனக்கு நித்திர வருதா, நித்திர கொண்டு கொண்டு ஓடி கொண்டு இருக்கிறேன். எனக்கு கூடுதலாக இந்த டிரைவிங் செய்யறதுக்கு நித்திர வராது, வந்தாலும் உடனே போயிடும். இந்த ஆட்டோ ட்ரிப்பில் இலங்கையை சுற்றிட்டு வரைக்கெல்லாம் அதுக்கு சமாளித்து போயிருப்போம். இங்கே வீடுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு அங்கால கடற்கரை தான். இந்த வீடுகள்லாம் டூரிஸ்ட்டை கவர மாதிரியே காட்டி இருப்பினோம். மற்றது இங்கால சைடில் எக்கச்சக்க டூரிஸ்ட் பிளேஸுகள் கணக்கு இருக்குது, ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து கணக்கு இருக்குது. முன்னுக்கு போகிற ஆட்டோலையும் வெள்ளைக்காரரான் ஓடிக்கொண்டு போய் நம்ம அங்கட அந்த ட்ரிப்புக்கு நாங்கள் எடுத்த டுக் டுக் ரெண்டல் ஆட்டோ அதுதான் முன்னாலேயும் போய் கொண்டிருக்கு. மற்றது இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து கரண்ட் இல்லை, அதை யோசிக்கத்தான் மிசர் ஆகுது. ஏன்னா வந்து இலங்கை ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையா? அப்போ திருப்பவும் ஒரு இக்கட்டான வரிசை யுகத்துக்கு போக போகிறோமோன்ற ஒரு கேள்வி இப்படி இருக்கேக்க வந்து தோணுது. ஆனால் என்ன பிரச்சனை என்ன தெரியலை. இனி இனி தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் வலிமின ஒன்று அப்படியே வலிக்கிட்டு வந்துட்டோம். கூடுதலாக இங்கே சைடில் வந்து கணக்கு சர்ச்சுகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, ரெசிடென்ட் எல்லாமே கணக்கு இருக்குது. வெள்ளைக்கார கணக்கு பேரை இங்கே பகுதியில் காணலாம். இதில் மீன் எல்லாம் பிடிச்சி நிற்கிறோம் தூண்டில் போட்டு. நாங்கள் இப்போ நீர்கொழும்புக்கு கிட்ட வந்துட்டோம். நீர்கொழும்புக்குள்ளே வந்துட்டோம். இங்கேயும் வந்து கரண்ட் இல்லை. அச்சச்சோ, ஒன்றுக்குமே சார்ஜ் இல்லை. என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, பார்ப்போம். இப்போ முதலாவதாக வந்து நாங்கள் ஒரு ஒரு அண்ணன் வீட்டை போக போகிறோம், சரியா? அங்கே போய் அங்கே நின்றுட்டு தான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் பழமையான சர்ச் ஒன்று இருக்குது. அதையும் உங்களுக்கு அப்படியே காட்டி போவோம். இதுதான் அந்த பழமையான சர்ச். கூடுதலான ஆட்கள் வந்தால் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு தான் போவேன். நாங்கள் போன முறை வரைக்கும் பார்த்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்க டூரிஸ்ட்டுகளும் வந்தால் இந்த இடத்துக்கு வந்துட்டு தான் போயினோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வேனில் கைடு எல்லாருமே வந்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கணும். இது ஒரு ஆகலும் பழமையான ஒரு சர்ச் அந்தபடியாக. சரி, அப்படியே சர்ச்சில் இருந்துட்டு வெளிக்கிட்டுட்டோம். இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு நேரம் கிடக்கு, இரவு தான் ஃப்ளைட். அதனால் நாங்கள் நேரடியாக அங்கே போக தேவையில்லை. அப்போ பக்கத்தில் அந்த அண்ணன் வீட்டை, வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் வீடு தானே அது. அந்த வீடு சம்மந்தமாக அந்த வீடு வந்து விற்கிறதுக்கு வேற வந்திருக்கு. நீங்கள் அந்த வீட்டை அப்படியே பாருங்கள். அதோட இதுக்கு அடுத்த காணொலியில் அந்த வீடு சம்மந்தமாக முழு விவரமும் போடுவோம். இப்போ நேரடியாக நாங்கள் அங்கே போய் தங்கிட்டு இரவுக்கு தான் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். அதுண்ட போகிற வழி தான் இது. இது வந்து மெப்பில் போட்டபடியாக வந்து உள்பாதையால் கூட்டி கொண்டு போகுது எங்களை. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து இதில் பிரதான வீதிக்கு ஏற போகிறோம்.
கொழும்புல ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த வீடு வந்து விற்பனைக்காண்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே தான் நாங்கள் இன்றைக்கு தங்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். வீட்டை பார்த்தா வெளியிலேருந்து பார்க்க தெரியாது உள்ளுக்குள்ளே என்னென்ன விஷயம் இருக்குன்ட்டு. உள்ளுக்குள்ளே பார்த்தா தான் தெரியும். இது ஒரு வெளிநாட்டுக்காரன் வீடு தான். தம்பி இப்படி போங்க, போயக வந்து தங்குங்க. அதோட இந்த வீடு விற்பனைக்கு இருக்குன்னு எங்களை பார்க்குற எல்லாருக்குமே வந்து சொல்ல சொன்னவர். இந்த வீடு சம்மந்தமாக முழு காணொளி வந்து அடுத்த வீடியோவில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காயன் நித்திரை ஓட்டத்தில் அப்படி ஒரு நித்திரை வருது. நானுமே கொஞ்ச நேரத்தில் படுக்க போகிறேன். அப்படியோ நித்திரை கொண்டுட்டு இரவு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்து எங்களோட நண்பர்கள் எல்லாம் வர போயினா வழி அனுப்பி வைக்கிறக்காண்டி யாரை வழி அனுப்புகிறோம், எந்த நாட்டுக்கு வழிக்கிட போகிறோம்ன்றதை வந்து நீங்கள் தொடர்ந்து அடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியை வந்து இதோட நிறைவடைந்து கொள்கிறேன். மற்றது இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னா வந்து இலங்கை பூராவுமே வந்து கரண்ட் இல்லை, பெரிய ஒரு ஸ்தம்பிதத்தை ஏற்பட்டிருக்கு. ஃபோனில் கவரேஜ் வருது இல்லை, கோல்ஸ் போகுது இல்லை, கோல்ஸ் போனாலும் கதைக்கிறது கேட்குது இல்லை. பல துறைகள் இருக்கிற எல்லா துறைக்கும் வந்து இந்த மின்சாரம் வந்து மிகவும் முக்கியம். இன்றைக்கு ஒன்பதாம் தேதி வந்து இந்த முடக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. எதேர்ச்சியாக நடந்தது என்று சொல்லினோம். இதுக்கான உத்தியோகபூர்வமான இது என்னமே வரையில செய்திகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. குரங்கு வந்து அந்த ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திச்சு என்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னேற்பாடாக இருந்திருக்கணும். ஒரு குரங்கால வந்து நாடு பூரா வந்து மின் தடை ஏற்பட்டிருக்குண்டா என்ன சொல்கிறது, பாவம் என்ன நடக்க போகணும்னு தெரியலை. எங்கள்கிட்ட ஃபோனும் இல்லை, ஒன்றுலேயுமே வந்து சார்ஜ் இல்லை. சரி, இது வரைக்குமே சா கரண்ட் இன்னுமே வரையில. கரண்ட் நின்று நாலஞ்சு மணி நேரம் ஆகுது. பாவம் என்ன நடக்க போகணும்னு தெரியல. சரி, அடுத்த காணொலியை அப்படி தொடர்ந்து பாருங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிறோம் அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு வரும். இந்த வீடு உங்களுக்கு வேணுமெண்டா வந்து காணொலியை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த காணொலியிலே இந்த வீட்டை முழுமையாக சுற்றி காட்டி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்போம்.